இன்னைக்கு எபிசோட்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்க்கும்போது ஒரு விஷயம் மட்டும் கிளியரா தெரியுது. நேத்து எபிசோட் ரொம்ப மொக்கையா போனதால வேற வழியில ஏதாவது ஒரு விஷயம் புதுசா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா மன்னர் பதவியை வந்து கானா கிட்ட இருந்தும் அதே மாதிரி பாத்தீங்கன்னா தர்பீஸ் கிட்ட இருந்தும் புடுங்கிட்டாங்க. ஸோ புடுங்கிட்டு அந்த இடத்துல பார்வதியை போட்டிருக்காங்க, இந்த இடத்துல விக்கல் விக்ரம் போட்டிருக்காங்க. எதுக்கு ப்ரோ இந்த ஸ்வாப் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு பின்னாடி ஒரு உள்குத்து இருக்கு. ஸோ அது என்னன்றது நம்ம டீட்டெயில்டா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், கானா வினோத் வந்து நேத்து வந்து பயங்கரமா நிறைய விஷயத்தை பேசியிருக்காரு. அவர் வந்து சில வார்த்தைகள் யூஸ் பண்றாரு, அசிங்கமா பேசுறாரு அப்படின்ற மாதிரி பேசுறாங்களே, அது ஒருத்தர் ரெண்டு பேர் பேச போய் இப்போ பாத்தீங்கன்னா நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப உண்மையிலே கானா வினோத் அசிங்கமா பேசுறாரா, உள்ள கெட்ட வார்த்தை யூஸ் பண்றாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுல ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்றது இந்த வீடியோ டீடைலா பார்க்கலாம். அதுக்கெல்லாம் முன்னாடி சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலா விஷயம் என்ன தெரியுமா, இந்த இடத்துல முதல்ல இந்த டாஸ்க்கை பத்தி பாத்துருவோம். இப்போ எதுக்கு அந்த ஸ்வாப் பண்ணிருக்காங்கன்னா, நேத்து வந்து கானா வினோத்துக்கும் திவாகருக்கும் அந்த மன்னர் பதவி வந்து கொடுத்திருந்தாங்க. அவங்க பேர்ல தான் கானா ராஜ்யம் அப்புறம் தர்பீஸ் ராஜ்யம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரை வச்சது காரணம் என்னன்னா, ஓகே இவங்க ரெண்டு பேரை வச்சு இந்த டாஸ்க்கை கொண்டு போலாம், இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுப்பாங்க, இவங்க கிட்ட இருந்து கண்டென்ட் வரும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா விஷயம் என்ன தெரியுமா, நடுவுல கண்டென்ட் பிளாக்கர்னு ஒருத்தர் இருக்காரு. யாரு? சபரி. சும்மாவே கண்டென்ட் பிளாக் பண்ணுவாரு, கேப்டனா இருந்தா விடுவாரா? எல்லா சண்டையும் பாத்தீங்கன்னா சபரி போயிட்டு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நீங்க இருங்க நீங்க இருங்கன்னு சொல்லிட்டு எல்லா சண்டையும் அப்படியே சமாதானப்படுத்தி விட்டுறாரு, எல்லாத்தையும் முடிச்சு விட்டுறாரு. ஸோ அதனால ஒரு கண்டென்ட்டே எங்க கிரியேட் ஆகல. இது பிக் பாஸ் டீமுக்கு கிளியரா தெரிஞ்சு போச்சு. நேற்று எபிசோட் சத்தியமா நிறைய பேருக்கு பிடிக்கல. ஏன்னா நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா ரொம்ப போரிங்கா இருக்கு, என்னடா எபிசோடு இது அப்படின்ற மாதிரி. சில இடத்துல ஃபன் இருந்தது, நான் இல்லைன்னு சொல்ல. சில இடத்துல கானா வினோத் போடுற கவுண்டர் ஒர்க் அவுட் ஆயிருந்தது. இது தர்பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா சில காமெடி ஆக்டிங்ன்ற பேரில் சில விஷயம் பண்ணது வந்து காமெடியாக இருந்தது. இதெல்லாம் ஓகே, அக்செப்டபிள் தான். பட் இருந்தாலும் நேற்று எபிசோட் ரொம்ப போரிங்காக இருந்தது. கண்டென்ட் பெருசாக பிக் பாஸ் டீமுக்கே வரல. அதனால தான் நேற்று ப்ரோமோலேயே பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்க்கை பற்றின ப்ரோமோ வந்து வரவே இல்லை. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதனால இன்னைக்கு வேலைக்கு ஆகாது, எனக்கு அடிச்சுக்கணும், எனக்கு வந்து கண்டென்ட் தேவைடா, அப்போ என்ன பண்ணுறது, நம்மளுக்கு தான் கண்டென்ட் கொடுக்கறதுன்னு ஒரு ஆள் இருக்கு, ஒரு பீஸ் ரெடிமேடாக நம்ம தான் செஞ்சு வச்சிருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி தூக்கி மன்னர் ஆக்கிட்டாங்க. இன்னைக்கு வரும் பாருங்க கண்டென்ட். ஆக்சுவலாக பார்வதி கிட்ட நேத்தே அந்த பொறுப்பை கொடுத்திருந்தா இருக்கிறவங்களோட பருப்புலாம் கழட்டிட்டு இருப்பாங்க. நேத்து கொடுக்காம இன்னைக்கு கொடுத்ததுக்கு காரணம், நேத்து ஒரு ட்ரை பண்ணிருக்காங்க, தர்பீஸ் கானா வச்சு கொண்டு போலாம் அப்படி ட்ரை பண்ணிருக்காங்க. இது வேலைக்கு ஆகுதுன்னு தெரிஞ்சிடும் உடனே ரோல் ஸ்வாப். இந்த இடத்துல விக்கல் விக்ரமும் பார்வதி ஆல்ரெடி ரெண்டு பேருக்குள்ள சரியான பகை போயிட்டு இருக்கு. விக்கல் விக்ரமுக்கு பார்வதியை பார்த்தா சுத்தமா பிடிக்கல, பார்வதிக்கு விக்கல் விக்ரமும் எப்படா போட்டு பொழப்போன்னு இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது நம்மளுக்கும் தெரியும், பிக் பாஸ் டீமுக்கும் தெரியும். இது இப்படியே கொஞ்சம் என்கரேஜ் பண்ணா என்ன, இவங்களுக்கு ஒரு ரோல் கொடுத்தா என்ன அப்படின்ற மாதிரி தான் இன்னைக்கு ட்ரை பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் பார்வதி கிட்ட இருந்து ஒரு தரமான கண்டென்ட் இருக்குங்க, சும்மாலாம் இருக்க மாட்டாங்க. நான் அந்த விதத்துல பாத்தீங்கன்னா பார்வதி சரியா வளர்றாங்க தப்பா வளர்றாங்க அதெல்லாம் தாண்டி எனக்கு தெரிஞ்சு அவங்கள வச்சு ஒரு கேம் பிளே பண்ணணும்னு வச்சுக்கோங்க, சும்மா இருக்க மாட்டாங்க. அது தப்பாவது புரிஞ்சுக்கிட்டு ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. அங்க ஒண்ணுமே பண்ணாம மட்டும் உட்கார மாட்டாங்க. இது தர்பீஸ் உட்கார்ந்து ஸோ அந்த மாதிரி ஒண்ணுமே பண்ணாம இருக்க மாட்டாங்க. கண்டிப்பா விக்கல் சீக்கிரமா வம்பு இழுப்பாங்க, வாங்க போர் தொடுக்கலாம், ஆமா போர் அப்படின்னு சொல்லிட்டு போர் தொடுக்க போவாங்க. ஸோ ஏன்னா ஆல்ரெடி விக்கல் சீக்கிரம் மேல செம கடுப்புல இருக்காங்க. அதை வந்து பிக் பாஸ் டீம் செமையா கிரியேட்டிவ் டீம் யூஸ் பண்ணிக்க பாக்குறாங்க அப்படின்ற மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் தோணுது. இந்த பக்கம் விக்கல் விக்ரம் டீமும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நேற்று நைட்டே பயங்கரமாக ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. அங்கிருந்து அதை தூக்கணும் இதை தூக்கணும் இதை வந்து நம்ம ஆட்டையை போட்டு வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் பண்ணாங்க. ஓவரால் அந்த டாஸ்க் எப்படி இருக்குன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு மென்டல் ஆஸ்பத்திரியில் பார்க்குற மாதிரி தான் இருக்கு. இருந்தாலும் இது வந்து மக்களுக்கு அந்த அளவுக்கு கனெக்ட் ஆகலைங்க. ஏன்னா ஒரு மாதிரி ரொம்ப யாருமே அவங்களுக்கு கொடுத்த ரோலை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கிரியேட்டிவாக கொண்டு போகணும், அதை பயங்கரமாக பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் யாரும் பண்ணுற மாதிரி தெரியல. ஏன்னா இது ஏதோ ஒன்று பண்ணணும், ஏதோ ஒன்று கொடுத்துட்டாங்க, சரி ஒன்று பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு திவ்யா மட்டும்தான் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை எனக்கு வந்து இந்த குழப்பங்களை விளைவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ரோல் கொடுத்தாங்களே, அவங்களோட கேரக்டர் தானே. அதனால நம்ம கெமியை வச்சு பார்த்தீங்கன்னா நேற்று கூட சண்டை போட வச்சாங்க கானா மன்னர்கிட்ட. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா கானா ராஜ்யம் அவனுங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு நேற்று பிரிஞ்சு போயிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க என்ன சொல்றாங்க, இவங்க ஒரு விஷயத்தை சொல்றாங்க, கெமி அதை வந்து சீக்ரெட் டாஸ்க்னு நினச்சிக்கிறாங்க. ஸோ அதை பார்க்கும்போது எனக்கு ஃபன்னாக இருந்தது. ஏமா கெமி சீக்ரெட் டாஸ்க்லாம் கொடுக்கல அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஆனால் ஏதோ ஒன்று ஆக்சுவலாக திவ்யா என்ன பண்ணுறாங்க, ஏதோ ஒரு குழப்பத்தை உள்ள வர வைக்கணும், அவங்களுக்குள்ளேயே ஒரு சண்டையை கிரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட எஃபர்ட்டை போடுறாங்க அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு. என்ன பொறுத்த வரைக்கும் இன்னைக்கான எபிசோட் எப்படி இருக்க போகுதுன்னா, பார்வதி கிட்ட இருந்து கண்டென்ட் வந்தால் நல்லா இருக்கும். இல்லை பார்வதியும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இல்லை நான் மன்னர் ஆயிட்டேன், நான் அமைதியாக தான் இருக்க போறேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அது அந்த அளவுக்கு எதுவுமே எங்கேஜிங்காக இருக்காது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஆனால் பார்வதி அப்படிப்பட்ட கேரக்டர் இல்லை, கண்டிப்பாக வந்து சும்மா இருக்காது, யாரையாவது போட்டு சொரிஞ்சுக்கிட்டு இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. எனிவேஸ் இப்போ இந்த கானா வினோத் மேட்ருக்கு வரும். கானா வினோத் பார்த்தீங்கன்னா நிறைய டைம் வந்து வியானா வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி வந்து அசிங்கமாக, அதாவது அவங்கள திட்டல, நிறைய இடத்துல அசிங்கமான வார்த்தை யூஸ் பண்ணுறாரு, அது சரியில்லை அப்படின்னு நம்ம கூட திட்டிட்டு இருந்தோம். ஏமா இந்த வியானாக்கு வேற கண்டென்ட் இல்லை, சும்மா எதையாவது தூக்கிட்டு வந்து ஒரு கண்டென்ட் பண்ண வேண்டியது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா திவ்யாவும் சொல்கிறாங்க, நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நான் பிரச்சனை நல்லா உட்காந்து பேசும்போது கூட இந்த ஒரு மேட்டரை பற்றி பேசுகிறாங்க. அவர் வந்து அடிக்கடி இந்த மாதிரி வந்து வார்த்தைகளை விடுறாரு. இது பார்வதியும் வந்து சொல்கிறாங்க, வார்த்தைகளை விடுறாரு, வார்த்தைகளை விடுறாரு. ஆக்சுவலாக நம்மளுக்கு தெரிய மாட்டுது வினோத் அங்கே என்ன வார்த்தை பேசுறான்னு தெரியல. ஒருவேளை எப்படி சொல்ல, நார்மலாக யூஸ் பண்ணுற சில வார்த்தைகளை வந்து, அதாவது எப்படி சொல்ல, வெளியே யூஸ் பண்ணுற கெட்ட வார்த்தைகள் வந்து அவர் யூஸ் பண்ணுறது இவங்க பீப் போட்டு கட் பண்ணிடுறாங்களா, இல்லை வார்த்தை அந்த இதுவே டோட்டலாக அந்த ஆடியோவே கட் பண்ணிடுறாங்களா என்னன்னு தெரியல, நம்மளுக்கு கேட்க மாட்டுதுங்க. ஆனால் அவர் ஏதோ திட்டுறாரு. இல்லைன்னா இவனுங்க வந்து எல்லாருமே வந்து இப்படி பேச மாட்டாங்களா, அவர் பேசுறாரு பேசுறாருன்னு. ஆனால் கானா வினோத்துக்கு நேற்றே சொல்லியிருந்தேன், அவர்கிட்ட ஒரு பிரச்சனை இருக்கு, எதுக்கு எடுத்தாலும் வந்து இந்த மாதிரி கோவப்பட்டு ஒரு மாதிரி கத்துறாருல. அதாவது தர்பீஸும் கானாவும் ஒன்று தான், இது ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே பீஸ் தான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏய் அப்படின்ற மாதிரி கானா இது தர்பீஸ் வந்து எகிரிட்டு வரும். இவர் வந்து பார்த்தீங்கன்னா போடா பைத்தியக்காரா பைத்தியக்காரா அப்படின்னு சொல்லிட்டு இவர் ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட அந்த ஒரு ஷார்ட் டெம்பர் தான். சொரிஞ்சா உடனே பார்த்தீங்கன்னா அவங்க மேலே ஒரு குற்றச்சாட்டை வச்சா உடனே எழுந்திரிச்சு கத்த ஆரம்பிச்சிடறாங்க. ஸோ இந்த ரெண்டு கேரக்டர் கிட்டத்தட்ட ஒத்து போகுது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத் மேலே நான் தப்பு, அவர் மாற்றிக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா எஸ், கானா வினோத் மேலே தப்பு இருக்கு, அதை மாற்றிக்கணும். இதே மாதிரி கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணிட்டு இருந்தா ஒரு நாள் வசமா சிக்கிடுவாரு. ஏன்னா இவர் வந்து நான் கூட யோசிச்சேன், ச்சே அவர் ஏதோ ஒரு ஒன்று ரெண்டு இடத்துல யூஸ் பண்றாருப்பா அப்படின்ற மாதிரி பார்த்தா எல்லாருக்கிட்டையும் அவர் ஆக்சுவலாக யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப சைலண்டா கெட்ட வார்த்தை வந்து ரொம்ப சைலண்டா பேசுறாரு போல. அதனால தான் வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. எனக்கு தெரிஞ்சு கானா வினோத், நான் தான் சொன்னேன்ல, ஒருத்தவங்களுக்கு ஒரு பொறுப்புன்னு ஒன்று கொடுத்து அவங்கள வந்து ஃபோக்கஸ் பண்ணும்போது தான் அவங்க யாருன்றது வெளியே தெரியும். இன்னும் ஆக்சுவலாக இப்போ கானா வினோத்துக்கு எதுக்கு வந்து புஷ் கொடுக்குறாங்கன்னா, கானா வினோத்துக்கு வெளியே சப்போர்ட் இருக்கு, அந்த மாதிரி தான் ஒரு பிம்பம் இருக்கு. ஸோ அதை வந்து ஒன்று உடைக்கணும்னு நினைக்கலாம், இல்லை இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினைக்கலாம். அதை அவர் தான் யூஸ் பண்ணிக்கணும். அவருக்கு வந்து ஒரு ஃபோக்கஸ் வைக்கிறாங்கல்ல, அவருக்கு ஒரு பொறுப்புன்னு கொடுத்து அவருக்கு ஒரு ஃபோக்கஸ் வைக்கும் போது அதை அவர் கரெக்டாக யூஸ் பண்ணிட்டாருன்னா அந்த ஆல்ரெடி இருக்கிற சப்போர்ட் வந்து இன்னும் பயங்கரமாக சப்போர்ட் ஆப்வியஸாக இன்க்ரீஸ் ஆக தான் செய்யும். ஸோ ஆல்ரெடி அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டேலண்ட் இருக்கு, இந்த டேலண்ட் எல்லாமே இருக்கு, அதை மட்டும் காமிச்சாலே போதும். ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல கவுண்டர் போடுறன்ற பேரில் வார்த்தைகளை விடுறது இருக்குல்ல, அது சரிப்பட்டு வராது. என்னதான் டேலண்ட் இருந்தாலும் உங்களோட எப்படி சொல்றது ஒரு பிஹேவியர் வந்து சரியில்லைன்னா அது வந்து எதுவுமே எடுபடாது அப்படின்னு. ஏன்னா இந்த ஷோவை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா ஒருத்தவங்களோட கேரக்டர் எப்படி இருக்கு, அதாவது இவங்க எப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்றத வச்சு தான் மக்களுக்கு சப்போர்ட் வந்து கொடுப்பாங்க. மற்றபடி நீங்கள் எப்படி உங்ககிட்ட என்ன டேலண்ட் இருக்கு, நீங்கள் எவ்வளோ டேலண்ட் ஆகனா இருங்க, உங்கள் ஆட்டிடியூட் சரியில்லை, உங்கள் பிஹேவியர் சரியில்லை அப்படின்னா ஆப்வியஸாக சப்போர்ட் வந்து உங்களுக்கு வராது. ஸோ கானா வினோத்துக்கு இப்போ இருக்கிற சப்போர்ட் அப்படியே தக்க வச்சுக்கணும்னா அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினைச்சாருன்னா கொஞ்சம் வாயை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கணும். கவுண்டர் போடுறேன் கவுண்டர் போடுறேன்ற பேரில் இஷ்டத்துக்குன்னு வார்த்தைகளை விட்டுக்கிட்டு கொட்டிக்கிட்டு இருந்தால் வேலைக்கே ஆகாதுங்க. அதே மாதிரி அவர்கிட்ட யாராவது ஒருத்தர் பேசுறோம் வந்தா உடனே சண்டை போடுறாரு. ஏன் அப்படி சண்டை உங்ககிட்ட ஒன்று ஒரு கேள்வி கேட்குறாங்க, திருப்பி ஒரு பதில் ஒன்று கொடுங்க. ஏமா நான் உங்ககிட்ட பேசவே இல்லைம்மா, ஏமா நான் உங்ககிட்ட பேசவே இல்லைம்மா அப்படின்ற மாதிரி போயிடுறாரு. இந்த மோடுக்கு வந்து போயிடுறாரு. ஏமா சரி விடுமா அவள் தான் முடிஞ்சிச்சுமா அப்படின்ற மாதிரி அந்த இதுல இருந்து தப்பிக்க தான் பார்க்குறாரு தவிர அதுக்கு ஓகே நான் ஏன் சொன்னேன் எதுக்கு சொன்னேன் அப்படின்ற ஒரு கிளாரிட்டி வந்து கானா வினோத்துக்கிட்ட வந்து வரமாட்டுது. ஸோ இது வந்து ரொம்ப நாள் இப்படியே வந்து நீடிக்காது. அதாவது இப்படியே வந்து ஒரு சமாளிச்சுட்டுலாம் ரொம்ப நாள் ஓட்ட முடியாது. இந்த வீட்டுக்குள்ள கண்டிப்பாக வந்து லாக் ஆயிடுவார் அப்படின்ற மாதிரி தோணுது. ஒன்று திருத்திக்கணும், திருந்திக்கணும், அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா மாட்டிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் சொல்ல தோணுது. ஏன்னா வீட்டுக்குள்ள தர்பீஸும் கானா மட்டும்தான் சண்டை, அதாவது இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வரும்போது தர்பீஸ் மட்டும் தான் சொல்லிட்டு இருந்தது வார்த்தையை விடுறாரு வார்த்தையை விடுறாருன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5-6 பேருக்கு மேலே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வார்த்தையை விடுறாரு. எனக்கு அப்பதான் தோணுது, அந்த ஆள் அப்போ என்னென்ன வார்த்தையெல்லாம் விடுறாரு எல்லாருமே சொல்றாங்கன்னா அப்போ ஏதோ ஒன்று நடக்குது. பிக் பாஸ் டீம் என்னடா பண்றீங்க நீங்க, பீப் போடுறது கூட தெரிய மாட்டேதுடா, என்ன வார்த்தையை விடுறாரு எனக்கு ஒன்றும் புரியல. அவ்வளோ அசிங்கமா வார்த்தை ஏதாவது பேசுறாரா என்ன? எனக்கு ஒருவேளை இவனுங்க எக்ஸாஜரேட் பண்ணி பேசுறானுங்களா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா கார்னர் பண்ணும், அவர் வந்து லாக் பண்ணும் அப்படின்ற மாதிரி பேசுறானுங்களா, ஒன்றும் புரியல. ஆனால் ஏதோ ஒன்று நடக்குதுங்க, சும்மா இல்லை. கானா வினோத்தை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா சில சம்பவங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு, அதுதான் உண்மை அப்படின்ற மாதிரி தோணுது. எனிவேஸ் இன்னைக்கான டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக இந்த ப்ரோமோ மேட்டருக்கு வரும், அவள் கானா வினோத் மேட்டர். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பார்வதிக்கும் விக்கல் விக்ரமும் கொடுத்துருக்காங்க. இது விக்கல் விக்ரம் வந்து பிரச்சனை கிளப்ப போறாரா இல்லை பார்வதி பிரச்சனை கிளப்ப போறாங்களான்னு தெரியல. ஆனால் பிக் பாஸ் டீமுக்கு தேவை ஒரு பிரச்சனை, ஒரு கண்டென்ட் சூப்பராக கிரியேட் ஆகணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஆச்சா போச்சா ஆச்சா போச்சான்னு கத்திட்டு இருக்கானுங்க. ஏன் கத்துறோம், எதுக்கு கத்துறோம், என்ன இலவு பண்றோம், எதுவுமே யாருக்குமே புரிய மாட்டுது. நம்மளுக்கு வந்து ஒரு ரோல் கொடுத்துருக்காங்க, அந்த ரோலை எவ்வளோ கிரியேட்டிவாக எவ்வளோ ஐடியாலஜிக்கலாக யோசிப்போம். அதாவது நமக்குன்னு ஒரு மன்னர் இருக்காரு, அவருக்குன்னு ஒரு ஆட்சி இருக்கு. ஸோ அந்த ஆட்சியை வந்து பயங்கரமாக மாற்றணும்னா அந்த டீம் எப்படி காலி பண்ணுறது, இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் யோசிக்காம தனக்கு கொடுத்த ரோலை வந்து ஒன்று எவால்வ் பண்ணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கணும். திவ்யாவை தவிர எனக்கு தெரிஞ்சு பெருசாக வேற யாரும் யோசிக்கிற மாதிரி தெரியல. அவங்கள பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் வைக்கணும் பாயிண்ட் வைக்கணும் பாயிண்ட் வைக்கணும்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே இருக்கானுங்க. ஆப்போசிட்ல இவனும் கத்த இவனும் கத்த அப்படின்னு ஏதோ கத்துறதுக்கு போட்டி வச்சு அப்படி இருக்கும். அப்படிதான் இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் போயிட்டு இருக்கு. எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. எனவே உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இன்னைக்கு பார்வதி கிட்ட இருந்து கண்டென்ட் வருமா வராதா? தலைவி வந்து ராஜாவாக்கிட்டாங்க, ராணி ஆக்கிட்டாங்க. ஸோ என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.